நான் எங்கள் ஜீவா பற்றி, நான் வளர்த்துன முதல் நாய் ஜீவா. ஜீவா பற்றி வந்து நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த ஜீவா செத்ததுக்கப்புறம் எங்கள் அப்பா எவ்வளோ ஃபீல் பண்ணாருன்னு சொல்லியிருந்தேன். புவனா தங்கம்னு ஒருத்தர் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்க டாமியும் அவங்க பப்பியும் இறந்துட்டதாகவும் அதுக்கப்புறம் அவங்க நாய் வளர்த்துறதில்ல அப்படின்னு சொல்லிட்டோம். உங்களுக்காகவே இந்த பதிவு நான் போடுறேன். எங்கள் அப்பா அதுக்கப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணி ஒரு பதினஞ்சு நாள் வந்து அவரால் அவனை மறக்கவே முடியல. அவர் ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. தினம் தினம் அவன் அவனோட தான் அவர் படுத்துக்குவார். அதனால் அவன் தினம் தினம் அவர் நினச்சி நினச்சி அழுதுகிட்டே இருந்தார் சாயங்காலத்தில் அப்படின்னு சொல்லிட்டு திடீர் திடீர்னு அழுவ ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ எங்கள் இப்போ ஸ்கூலுக்கு பக்கத்தில் ஒரு நாய் குட்டி போட்டிருந்தது. ரெண்டு குட்டி தான் போட்டிருந்தது. அந்த நாய் வளர்த்துறவர் எங்கள் அப்பாவோட ஃப்ரெண்டு. உங்கள் அப்பா தான் அழுதுகிட்டே இருக்கிறார்ல, இந்த அதை ரெண்டையும் தூக்கிட்டு போ அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாரு. அப்போ ஸ்கூல்லேருந்து பே பேக்கில் வச்சுட்டு நான் எடுத்துகிட்டு வந்தேன். ஒன்று வந்து எங்கள் ஜீவா மாதிரி ஒரே வெள்ளை குட்டி, ஒன்று வந்து கருப்பு, சுத்தமாக கருப்பு, ஒன்று வந்து ரொம்ப சின்னது. அந்த கருப்பு குட்டி ரொம்ப சின்னது. அந்த இன்னொரு வெள்ளை குட்டி ரொம்ப நல்லா கொழு கொழுன்னு நல்லா இருந்தது. அப்போ எங்கள் அத்தை எனக்கு எனக்கு ஒரு நாய்க்குட்டி வேணும்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் இந்த கருப்பு குட்டி அவங்ககிட்ட கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளைக்குட்டி நாம் வச்சுக்கலான்னு அதுக்கு ஜீவான்னு பேர் வச்சேன். எங்கள் அப்பா ஃபஸ்ட்டு வந்து நாய்க்குட்டி அது ஏற்கனவே நான் படாத பாடுபட்டிருக்கிறேன் அப்படின்னாரு. அப்புறம் ஆனால் அவர் கொடுக்கறதுக்கு மனசு வரல, ரெண்டுமே வீட்டிலே இருந்தது. அப்புறம் அதுக்கு ஜீவான்னு பேர் வச்சேன். ஆனால் அந்த ஜீவாங்கிற பேர் அவனோடையே இருக்கட்டும், அவன் பேர் வேறு யாருக்கும் வைக்க வேணான்னு சொல்லிட்டாரு. அப்புறம் அவனுக்கு சீனுன்னு பேர் வச்சேன் வெள்ளை நாய்க்குட்டிக்கு. கருப்பன் கருப்பாக இருந்ததுனால அவனுக்கு கருப்பன்னே பேர் வச்சு அதை எங்கள் அத்தை விட்டு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு இருந்தேன். அப்புறம் எங்கள் அத்தை ஒரு மாதம் கழித்து வந்திருந்தாங்க. எங்கள் அப்பா அந்த கருப்பு கொடுக்க வேண்டாம், கருப்பனை கொடுக்க வேண்டாம், நீ வேணா சீனு கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டாரு. எனக்கு ஒன்றுமே புரியல. நல்லா அழகாக இருக்கிற அந்த நாய்க்குட்டியை விட்டுட்டு அந்த கருப்பாக அது என்னமோ பூனைக்குட்டி மாதிரி வளரவே இல்லை, ரொம்ப ஒல்லியாக இருக்குது அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பாவுக்கு எனக்கும் நல்லா சண்டை. அப்புறம் எங்கள் அத்தை சரி ரெண்டையும் நீங்களே வச்சுக்காங்க நான் சொல்லிட்டு போயிட்டாங்க. அப்புறம் ரெண்டுமே சீனு வந்து என்னோட நல்லா இருந்தான். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா எங்கள் அண்ணன் எல்லாருமே வளர்த்தனோம். ஆனால் கருப்பனை மட்டும் எங்கள் அப்பா ரொம்ப இது பண்ணிகிட்டு இருந்தார். அவர் கவனிச்சிக்கிட்டே இருந்திருப்பார் போல இருக்குது. அப்போ வந்து அவர் சொன்னார், நல்லா ஆரோக்கியமாக இருக்கிற நாய்ங்களை யார் வேணாலும் வளர்த்துவாங்கம்மோ, ஆனால் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கிற நாய்ங்களை நல்லா நாய் வளர்த்துறவங்களால மட்டும்தான் அதை கேர் பண்ணி பார்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வா ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொன்னார். அதுக்கு என்ன ஆச்சு அப்படின்னீங்கன்னா, பின்னங்கால் வந்து கொஞ்சம் அப்படியே ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை சுண்டன மாதிரி இழுக்கும். அது என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்டு வரலான்னு சொல்லிட்டு ஒரு ஒயர் பேக்கில் போட்டு நான் பின்னாடி உட்காந்துட்டு போனேன். ஆனால் ஒயர் பேக்கில் அது இல்லை, என் மடி மேலே உட்காந்துக்குச்சு. அழகாக மடி மேலே உட்காந்துட்டு ஹாஸ்பிட்டல் போகிற வரைக்கும் வந்துச்சு. ஹாஸ்பிட்டலில் காட்டினப்போ அந்த டாக்டர் இது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, உயிருக்கு ஆபத்து ஒன்றும் இல்லை, ஆனால் இது நல்லா சாப்பாடு கொடுத்துட்டு வாங்க, ஒன்றும் பண்ணாது அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிட்டார். நாங்கள் வரும்போது நாங்கள் மூணு பேருமே ஒரு ஹோட்டலில் பரோட்டா சாப்பிட்டு, அவனும் நல்லா பரோட்டா சாப்பிட்டான். பரோட்டா ச கருப்பனும் சாப்பிட்டுட்டு வந்தோம். வரும்போது வீர் வீர் வீர்னு திடீர்னு கத்துனான். எதுக்கடா அப்படி கத்துறான்னு சொல்லி கே கீழே இறக்குன்னு எங்கள் அப்பா வண்டியை நிறுத்திட்டார். கீழே இறக்கி விட்டா பாத்ரூம் போகிறதுக்காக அப்படி கத்திருக்கிறான். அவன் பாத்ரூம் போயிட்டு அப்புறம் திருப்பி என்கிட்டயே வந்தான் எடுத்து வச்சுட்டான். அந்த அளவுக்கு நல்லா ஒரு பழக்கம் இருந்தது அவங்ககிட்ட.
அப்புறமே வந்து வீட்டுக்கு கொண்டுட்டு வந்து அதுக்கு நல்லா சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாரம் ஆனால் மட்டன் எடுத்துகிட்டு வந்து அதுக்கு அந்த எங்கள் வீட்டில் எங்களுக்கு எனக்கே எங்கள் அண்ணாவுக்குலாம் இல்லைன்னா கூட அதுக்கு அந்த ஈரல் கொழுப்பு அது மாதிரிலாம் இருக்கிறதெல்லாம் பொறுக்கி பொறுக்கி எடுத்து வச்சு அவர் கொடுத்துட்டு இருந்தார் எங்கள் அப்பா. அவனுக்கு எலும்பு கொடுக்க மாட்டார், அவன் வந்து கொஞ்சம் இதாக இருக்கிறான்னு சொல்லிட்டு. ஆனால் நல்லா வயலெல்லாம் திரிவான், ஓடுவான், வருவான், ஆரோக்கியமாக இருப்பான். ஆனால் தூங்கிட்டு இருக்கும் போதோ நின்றுட்டு இருக்கும் போதோ சாப்பிட்டுட்டு இருக்கும் போதோ என்ன பண்ணாலும் அந்த கால் வந்து சுண்டிக்கிட்டு தான் இருந்தது. ஒரு ஆறு மாதம் ஆன உடனே ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை சொன்ன கால் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு நாலஞ்சு தடவை சுண்ட ஆரம்பிச்சது. அவனுக்கு ஒரு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் ஆகும் போதெல்லாம் அது கண்டினியூவாக சுண்ட ஆரம்பிச்சிருச்சிங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை சுண்டிக்கிட்டே இருக்கும் எப்போ பார்த்தாலும். எங்களுக்கு வந்து திருப்பி வந்து ஒரு நாள் டாக்டர் வந்திருந்தார். அப்போ சொன்னப்போ வந்து இது வந்து ஒரு ஜன்னி வியாதி, நரம்பு சம்மந்தப்பட்ட வியாதி, இது சரி பண்ண முடியாது, நாய்ங்களுக்கு இது நிறையா வரும், இது வந்து ம பிறவியிலேயே வந்ததுனால இது ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. மேக்ஸிமம் இது ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்தில் இறந்துரும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அவர் சொல்லும் போது அவனுக்கு ஒன்றரை வருஷம். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா அவனை வந்து முன்னையெல்லாம் வயலுக்கெல்லாம் போயிட்டு இருந்தவன் வயல்லாம் போகல, பாய்த்தறி போட்டிருக்கிறங்க, அந்த பாய்த்தறி சுற்றுவான், அப்படியே இருப்பான், வந்து படுத்துக்குவான். அப்புறம் கொஞ்ச நாள் ஆனால் அவன் நடக்கவே முடியாமல் போயிடுச்சு. அவனுக்கு ரெண்டு வருஷத்துக்கு மேலாம் அவன் நடக்கவே இல்லை, அவன் படுத்துக்கிட்டே தான் இருந்தான். படுத்துகிட்டு இருந்த இடத்துலையே அவன் அவனுக்கு வந்து கருவாடு போட்டு நல்லா நைஸாக அரைச்சி அதில் சாப்பாடும் போட்டு நைஸாக அரைச்சி ஸ்பூனில் ஊட்டி ஊட்டி விடுவார். அந்த மாதிரி சாப்பிட்டான். கறி வந்து எங்கள் அப்பா மட்டன்லாம் வந்து நல்லா வாயில் போட்டு மென்னுட்டு அப்படியே சத சதன்னு எடுத்து அவன் வாயில் போட்டு துருத்து விடுவார். அவன் வந்து அப்படியே சாப்பிட்டுட்டு அவனுக்கு வந்து அப்படி கறி கொடுத்து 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 அவனை வளர்த்தனாரு. முட்டை முட்டை அந்த மஞ்சள் கருவெலாம் அப்படியே பவுடராக இருக்கிறதுனால அது வந்து இது பண்ணாதுன்னு சொல்லிட்டு அதை பிசைஞ்சு விட்டு அதில் பாலில் போட்டு அந்த முட்டையவே கரைச்சி அப்படியே அவனுக்கு வந்து ரொம்ப நல்லா அவர் பார்த்துக்கிட்டாரு. அப்புறம் வந்து அவனால் எழுந்திரிக்கவும் முடியல, ஒரு கட்டத்தில் அவனால் சாப்பிடவும் முடியல. அப்புறம் எங்கள் தாத்தா வந்து இது இதுக்கு மேலே எத்தனை நாளைக்கு இதை வச்சுக்கிட்டு பண்ணிகிட்ருப்ப அப்படின்னு சொல்லிட்டு திட்டினார். அப்புறம் எங்கள் தாத்தாவே ஒருத்தரை வர சொல்லி அதை கருணை கொலை பண்ணிட்டாங்க. அவனும் அப்படி போயிட்டான். அவன் ரெண்டரை வருஷத்தில் செத்தான். எங்கள் அப்பா வந்து என்கிட்ட சொன்னது என்னன்னா, நாய்ங்களை வந்து ஒரு நாய் செத்து போச்சு, இதுக்கு மேலே நம்ம வளர்த்தக்கூடாது, நமக்கு நம்மளுடைய கஷ்டத்தை மட்டுமே நாம் பார்க்குறோம். ஆனால் நாய்ங்க நிறையா நிறையா பேர்த்துக்கிட்ட ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுதுங்க, சாப்பாடு கூட இல்லாமல் கஷ்டப்படுதுங்க. நாம் வளர்த்தணும் அப்படின்னா அதுக்கு மிகச்சிறந்த வாழ்க்கை கிடைக்கும். நம்மளை தவிர வேறு யாராலையும் ஒரு நோய் வந்த நாயவோ அல்லது நல்லா இருக்கிற நாயவோ நம்மளை தவிர வேறு யாராலையும் சிறப்பாக வளர்த்த முடியாது. கரைச்சி கரைச்சி ஒரு மண் தொட்டி வச்சுக்கிட்டு ஊற்றி ஊற்றி வளர்த்துற நாய்ங்களுக்கு மத்தியில் அதுக்கு நல்லா சாப்பாடு கொடுத்து வளர்த்துறதுக்கு நம்மளால் மட்டும்தான் முடியும் அப்படின்னா நாம் ஏன் அதை செய்யக்கூடாது? ஒரு ஜீவராசிக்கு நல்ல வாழ்க்கையை நம்மளால் கொடுக்க முடியும்னா நாம் ஏன் அதை செய்யக்கூடாது? அதனால் எப்பயும் வளர்த்தலாம், அவன் செத்து போயிட்டானா என்ன, இன்னொருத்தனை வாங்கிட்டு வந்து வளர்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. இது வந்து எனக்கு எப்படி இருந்ததுன்னா, ரெண்டு நாய் மூணு நாய் வளர்த்துட்டு இருந்த எனக்கு வந்து அப்புறம் நாலு நாய் அஞ்சு நாயெல்லாம் குட்டிலாம் போடுற குட்டியெல்லாம் தூக்கிட்டு வந்துட்டேன். அந்த மாதிரிலாம் பண்ண ஆரம்பித்தேன். அந்த மாதிரி புவனா, உங்களுக்கு வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ரொம்ப ரொம்ப அந்த நாய்ங்களை வளர்த்துருக்கிறீங்கன்னு நான் நினைக்கிறேன். அந் அது வந்து இன்னும் வருத்தமாக இருக்குதுன்னு நீங்கள் சொன்னீங்க. உங்களால் மட்டும்தான் சில நாய்ங்களுக்கு சிறப்பான வாழ்க்கையை கொடுக்க முடியும். அது உங்களுக்கு புண்ணியமாகவும் இருக்கும். அதனால் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா தயவு செஞ்சு ஒரு நாயவாவது வாங்கிட்டு வந்து வளர்த்துங்க. உங்கள் பாசம் வந்து உங்கள் உங்கள் கஷ்டத்தை மட்டும் நீங்கள் பார்க்காதீங்க. செத்து போயிட்டால் எனக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கஷ்டத்தை இன்னொரு இன்னொருத்தர் வந்து இது சொன்ன மாதிரி ரொம்ப சோறு போடாமலாம் வளர்த்துறாங்க. ஒரு தெருநாய்க்குட்டி எடுத்துகிட்டு வந்து தயவு செஞ்சு நீங்கள் வளர்த்துங்க போனால் இது உங்களுக்காகவே போடுற பதிவு.